ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன், கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் அகர கோட்டாலம். ஸோ அந்த ஊரில் தான் இந்த ஃபீல்டு. இதுவும் கரும்புக்கு தான் போட்டிருக்கு. இப்போ போட்டு ஒரு 15 நாள் ஆகுது. ரெயின் ஹோஸ் தான். ஸோ இது வந்து 2 ஏக்கரு. ஸோ அங்கே லாஸ்ட்டு தெரியுது பாருங்க, அதுலேருந்து இது ஃபுல்லாக. இதுவும் 8 அடிக்கு ஒரு லைனு, 5 HP motor. Rain ஹோஸோட நீளம் பார்த்தீங்கன்னா 150 அடியிலேருந்து 200 அடி வரைக்கும் அப்படியே கிராஸாக போகும். ஸோ அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா 200 அடி வரும். அப்படியே வர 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 குறையும். ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 110 அடி, லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 110 அடி வரும். ஸோ கரும்பு நல்லா முளைச்சிச்சு பாருங்கள். இப்போ 15 நாள் ஆச்சு போட்டு. ஸோ வருஷப்பிறப்பு அன்னைக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இப்போ ஒரு 15 அன்றைக்கி 20 நாள் ஆக போகுது. கரும்பு நல்லா முளைச்சி வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓஸ் கிடக்குது பாருங்கள். ஸோ கரும்பு 2 லைனு கரும்புக்கு சென்டரில் கிடக்குது. இது அப்படியே மண் அணைக்கும் போது அந்த ஓஸை சுருட்டிட்டு அப்படியே மண் அணைச்சிருவாங்க ரெண்டு சைடுக்கும். அப்போ ரெண்டு சைடுக்கு மண் அணைக்கும் போது அந்த இடத்துல பள்ளம் ஆயிரும். அப்போ பள்ளத்தில் அந்த ஓஸை அப்படியே போட்டுருவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து கரும்பு சாஞ்சாலும் ஓசு மேலே கரும்பு விழாது. அப்போ நாளைக்கு கரும்பு வெட்டும் போது ஓஸை அழகாக ரொம்ப ஈஸியாக இழுத்துடலாம். இழுத்து சுருட்டி வச்சிடலாம். சுருட்டி வச்சுட்டு அப்படியே கரும்பு வெட்டிட்டு அப்படியே போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி தான் பாருங்கள். ஸோ நேற்றுக்கு தான் தண்ணி பாஞ்சுது, அதால் இப்போ மோட்ரு ஓடலை. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து 4 வே டியூப் இப்போ போட்டிருக்கோம். 2 இன்ச்சு பைப்பு போட்டுட்டு ஸோ அந்த மாதிரி லைன் எடுத்துகிட்டு இப்போ 8 அடிக்கு ஒரு இடத்துல பைப்பு கட் பண்ணி இந்த 4 வே கப்ளர் போட்டு ஒட்டிடுறோம் பைப்பில். ஸோ ஒரு பக்கம் மூடி போட்டு மூடிடுறோம், ஒரு பக்கம் வால்வு போட்டு ரெயின் ஹோஸ் போட்டுடுறோம். ஸோ இந்த மாதிரி தான். இப்போ இந்த ஓஸ் பார்த்திங்கன்னா 2 லைன் கரும்பு வருது. இந்த பக்கமும் கரும்பு, இந்த பக்கம் கரும்பு, சென்டரில் ஓஸ் கிடக்குது. இது வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் என்ன பண்ணுவாங்க, மண் ஒதுக்குவாங்க. அப்போ இந்த ஓஸை சுருட்டி பைப்பு கட்ட வச்சுட்டு அப்படியே மண்ணை ரெண்டு சைடு கரும்புக்கும் ஒதுக்கிடுவாங்க. அப்போ ரெண்டு சைடுக்கும் மண் ஒதுக்கும் போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பள்ளமாயிரும். அப்போ பள்ளமாகும் போது இந்த ஓஸை எடுத்து அப்படியே போட்டுருவாங்க. பள்ளத்தில் கிடக்கும் ஓஸு. தண்ணி பாயும் போது இந்த லைன் கரும்பும் பாஞ்சிக்கும், இந்த லைன் கரும்பும் பாஞ்சிக்கும். ஸோ 2 லைன் இருக்கிற கரும்பும் தண்ணி பாஞ்சிக்கும். ஓஸு வந்து எந்த பிரச்சனையும் ஆகாது. கரும்பு சாஞ்சாலும் ஓசு மேலே கரும்பு விழாது. அப்போ ஓசு இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சுருட்டி வச்சிடலாம் கரும்பு வெட்டும்போது. இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரு 2-3 கரும்பு தாராளமாக வெட்டலாம். அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை ஓசுக்கு. ஸோ ஐடியா பண்ணி போடணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே போட்டுட்டு கரும்பெல்லாம் சாஞ்ச உடனே ஓசு மேலே சாஞ்சிரும். அப்போ ஓசு இழுக்க முடியாது, வேறு வழி இல்லாமல் அப்படியே வெட்டிடுவாங்க.
ஸோ அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது தான் அவங்களால ஓஸ் இழுக்க முடியாது. திரும்பி அடுத்த வருஷம் ரெண்டாவது டைம் இப்போ கரும்பு வைக்கும்போது அவங்களுக்கு ஓஸ் வாங்குற மாதிரி வரும், செலவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓஸ் பள்ளத்தில் விழுற மாதிரி போடணும். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கரும்பு வெட்டுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஓஸை இழுத்துடலாம். ஓஸை இழுத்துட்டு அழகாக அப்படியே கரும்பு வெட்டிட்டு தோட்டத்தை க்ளீன் பண்ணிட்டு அப்படியே ஓஸை மாட்டி ஜாயின் பண்ணி விட்டுறலாம், இழுத்து விட்டுறலாம். இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு தாராளமாக 3 கரும்பு வெட்டலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் ரோட்டில் தான் இருக்குது ஃபீல்டு. இது கள்ளக்குறிச்சியிலேருந்து மெடிக்கல் காலேஜ் போகிற வழியில் தான் அந்த ஃபீல்டு. கள்ளக்குறிச்சியிலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா மெடிக்கல் காலேஜ் தாண்டி 1 கிலோமீட்டரில் இந்த ஃபீல்டு மெயின் ரோட்லேயே தான் இருக்கும். ஸோ இந்த ஃபீல்டு மூலிமா தான் நிறைய ஆர்டர் வந்துகிட்ருக்கு இப்போ. ஏன்னா எல்லாமே கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ அதுக்கு போகிறவங்க வரவங்க இந்த எல்லாமே இந்த ஃபீல்டை பார்க்குறாங்க. ஃப்ளெக்ஸ் ஒன்று வச்சுருக்கோங்க மரத்தில். ஸோ உடனே அந்த ஃப்ளெக்ஸ் மூலியம் ஃப்ளெக்ஸில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி இப்போ நிறைய ஆர்டர், இப்போ கரும்புக்கும் நிறைய பேர் இதை இந்த ஃபீல்டை பார்த்து ஆர்டர் வந்துகிட்ருக்கு. கரும்பு எல்லா பயிருக்குமே போடுறாங்க. ஸோ இந்த ஃபீல்டு மூலமாக இப்போ நிறைய ஆர்டர் வருது. இப்போ நேற்றுக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கும்போது கூட ஒருத்தர் கால் பண்ணி பேசினார். ஸோ அந்த மாதிரி இந்த ஃபீல்டு மூலியமாகவே இப்போ நிறையா ஆர்டர்ஸ் வந்துகிட்ருக்கு. கரும்பு நல்லா முளைச்சி வந்துச்சு. ஒரு 20 நாள் ஆகும் கரும்பு வச்சு. ஸோ கூடவே உளுந்து போட்டிருக்காங்க. இதுதான் வெங்காயம். ஸோ இந்த பக்கத்துக்கு வெங்காயத்தையும் போட்டிருக்காங்க. சும்மா ஒரு சின்ன வயல். ஸோ நம்ம ஏரியாவில் இதே ஒரு இடத்துல தான் வெங்காயம் போடுவாங்க, மஞ்சள் அந்த மாதிரி. ஸோ இவங்க வந்து ஒரு சின்ன வயலுக்கு அப்படி இந்த ஏரியா மட்டும் வெங்காயத்தை போட்டிருக்காங்க. பாருங்கள், இடம் ஃபுல்லாக தண்ணி பாஞ்சிருக்குது. ஸோ எல்லாமே 8 அடி ஒரு லைன் தான் பிளான் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதுலேயே கரும்பு வச்சுருக்காங்க. ஸோ வெங்காயம் ஒரு 3 மாதத்தில் வெங்காயம் பிடுங்கிடுவாங்க. ஸோ வெங்காயம் எடுத்ததுக்கப்புறமா அப்படியே கரும்பு வந்துடும். ஸோ வெங்காயம், கரும்பு, உளுந்து, ஸோ எல்லா பயிருமே கலந்து போட்டிருக்காரு இதில். ஸோ உளுந்து உடனே எடுத்துருவாங்க, வெங்காயமும் எடுத்துருவாங்க. அப்போ கரும்பு வந்து ஒரு வருஷத்து பயிர், அப்போ அப்படியே கரும்பு விட்டுருவாங்க. ஸோ ஒரே இடத்துல 3 பயிர், 3 விதமான பயிர் ஒரே டைமில் பண்ணுறோம். வெங்காயம், உளுந்து, கரும்பு, அந்த மாதிரி. ஸோ பிளான் பண்ணி போடணும். ஸோ இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 100 அடி 110 அடி தான் ரெயின் ஹோஸோட நீளம் வரும். போக போக தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 அடி வந்துடும் லாஸ்ட்டில்.
ஸோ அதே மாதிரி இது வந்து சிங்கிள் சைடு போட்டிருக்கோம், டபுள் சைடும் போடலாம். டபுள் சைடு போடணும்னா இந்த பக்கம் வால்வு போட்டு ரெயின் ஹோஸ் போட்டுக்கணும். சிங்கிள் சைடுனா ஒரு சைடு வந்து மூடி போட்டு மூடிட்டு ஒரு சைடு வால்வு போட்டுக்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த பக்கம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஃபீல்டு வந்து பார்க்கலாம். என்னோடய contact number 9342098006. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது இன்னும் ஒரு 10 நாளில் களை வெட்டுவாங்க. ஸோ களை வெட்டிட்டு அதுக்கு அப்படியே உரம் வைப்பாங்க. உரம் வச்சதுக்கப்புறமும் ஒரு மாதத்தில் மண் அணைச்சிருவாங்க. ஸோ மண் அணைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஓசு பள்ளத்தில் விழும். பள்ளத்தில் கிடக்கும்போது ஓசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எல்லாமே தண்ணி பாய்ச்சிட்டாங்க.